Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான டீ டைம் snacks recipe தான். ஒரே மாதிரி பஜ்ஜி போண்டாவாக செஞ்சு போர் அடிக்குதா? இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த டீ டைம் snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல 2 உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இதை தோல் சீச்சிட்டு இந்த மாதிரி நம்ம இந்த ஃபிங்கர் ஃப்ரை செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நீட் நீட்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதை கொதிக்கிற தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற தண்ணியில் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அது ஒரு கொதி வந்த உடனே மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா அரை வேக்காடாக வெந்திருக்கும். அது தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நல்ல ஒரு ஒயிட் கிளாத்தாக வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடுங்க. ஈரம் போக இருந்தால் தான் நம்ம இந்த snacks செய்ய முடியும். ஈரம் இருந்துச்சுன்னா செய்ய முடியாது. இந்த அளவுக்கு நல்லா ஈரங்கள் இல்லாமல் தொடச்சி எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கங்க. நீட் நீட்டாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. பூண்டு பல் ஒரு 3லேருந்து 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கங்க. இது சின்ன பல்லாக இருக்கனால 5 பல் சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்தால் 4 பல் சேர்த்துக்கங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள் அதையும் சேர்த்துக்கங்க. பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கங்க வாசனைக்காக. நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த வெங்காயத்தினுடைய ஈரத்தன்மை நல்லா வெளியில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு 1 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கங்க. அதே கப்பில் 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க. ஆப்ப சோடா 2 பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கங்க.
ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அது தகுந்தாப்புல காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த உருளைக்கிழங்குல நம்ம சேர்த்துருக்கிற மாவு அந்த வெங்காயம் எல்லாம் கோட் ஆகிற அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தால் உருளைக்கிழங்குல அந்த கோட்டிங் வராது. ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக போட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, எண்ணெய் நல்லா காயணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒன்று ஒன்றா போட்டு கோட்டிங் கொடுத்து கொடுத்து அப்படியே பொரித்து எடுத்துருங்க. அது நல்லா ஒட்டிக்கும். ஈரத்தன்மை இருந்தால் தான் உங்களுக்கு ஒட்டாது, ஈரத்தன்மை இல்லைன்னா நல்லா ஒட்டிக்கும். எப்பொழுதுமே ஒரே மாதிரி வடை பஜ்ஜியாக நம்ம சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு, நம்ம சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு காரத்தன்மையை மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நான் பெரியவங்களுக்காக செஞ்சது. பெரிய பசங்க ஆஃபீஸ் போயிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக வந்த உடனே எடுத்துருங்க. கோல்டன் ப்ரௌன் வரணும். இதே போல் எல்லாத்தையும் நீங்கள் பொரிச்சு எடுத்துருங்க. இது சாஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனே சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே கிறிஸ்பினஸ்ஸாகவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான உருளைக்கிழங்கு கிறிஸ்பி தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.